இதுக்கு பதில் சொல்லு. ஒரு வியாபாரி தன்னுடைய வியாபாரத்துல என்னென்ன குறை இருக்குன்னு தெரிஞ்சுக்கலைன்னா அவன் எவ்வளவுதான் புத்திசாலி வியாபாரியா இருந்தாலும் அந்த வியாபாரத்தை லாபகரமா நடத்த முடியுமா? முடியாதுல்ல. உன் அப்பா உன்னை இந்த மாதிரி சின்ன வேலையில இருந்து எதுக்காக உன் வாழ்க்கையை தொடங்க சொல்றார் தெரியுமா? நீ நல்லா வரணுங்கிறதுக்கு. வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் அத சமாளிச்சு வாழக்கூடிய தகுதி உனக்கு வரணுங்கிறதுக்காக. இத செஞ்சாதான் உன்னால அதையும் செய்ய முடியும். எந்த அப்பாவும் அவங்களுடைய பிள்ளைகளை பழிவாங்கணும்னு நினைக்கவே மாட்டாங்கன்றத நீ தெரிஞ்சுக்கணும். அவர் காலத்துக்கு அப்புறமா இந்த வேலையை நீ எடுத்து செய்யணுங்கிறதுக்காகத்தான் உன்னை சிறப்பான முறையில தயார் செய்யறாரு. அவரை நீ புரிஞ்சுக்கும் போது அவர் உன் கூட இருக்க போறதில்ல. இதை விட இன்னொரு காரணம் இருக்கு. எந்த வேலையை செஞ்சாலும் அதுல சின்ன வேலை பெரிய வேலைன்னு எதுவும் கிடையாது. திடீர்னு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வரலாம். யாருடைய உதவியும் இல்லாமலேயே நீ தனிச்சு வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். அப்ப அந்த வேலையை நீ செய்யணும் இல்ல? அதுக்கு உண்டான உரத்தை தான் இப்போ உங்க அப்பா போட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு உன் அப்பா மூலமா கசப்பா தெரிகிற உன்னுடைய வாழ்க்கை எதிர்காலத்துல மகிழ்ச்சி ஆகலாம். உனக்கு கீழே வேலை பார்க்கறவங்களுக்கு இதை நீ சொல்லிக் கொடுக்கும் போது உனக்கு இதோட அருமை தெரியும். நான் சொல்றது உனக்கு கோபத்தை கூட வரவழைக்கலாம். என்னைக்கு உன்னுடைய தொழில நீ கை தேர்ந்தவனா வரியோ அன்னைக்கு என்னுடைய இந்த வார்த்தைகள் எல்லாம் உனக்கு உபயோகப்படும்.